ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் அமுதூர். அங்கே எல்லாரும் ஒருவருக்கொருவர் அன்போடு வாழ்ந்தனர். அந்த கிராமத்தில் திலகன் என்ற வயதான தாத்தா இருந்தார். அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது. ஒவ்வொரு மாலையும் மரத்தின் கீழே உட்கார்ந்து காற்றுடன் பேசுவது. எப்படி இருக்கே காற்றே என்று கேட்டால் காற்று மெதுவாக வீசும். அது திலகனுக்கு பதில் சொல்லும் மாதிரி உணர்வு தரும். ஒரு நாள் திலகன் வானத்தை பார்த்து சொன்னார். நான் உன்னிடம் ஒரு ஆசை வைத்திருக்கிறேன் காற்றே. நான் இல்லாத நாளிலும் என் பேரனுக்காக ஒரு கடிதம் அனுப்பணும். அவனுக்கு தெரிஞ்சுக்கட்டும் வாழ்க்கை எப்படி அமைதியாக வாழ்வது என்று. காற்று மெதுவாக சிரித்தது போல ஒலித்தது. அந்த இரவு அவன் தூங்கினான். அந்த கடிதம். காலம் சென்றது. திலகன் இறந்து போனார். ஆனால் ஒரு மாலை அவன் பேரன் கிரண் வீட்டின் வாசலில் உட்கார்ந்திருந்தான். அந்த நேரத்தில் ஒரு மென்மையான காற்று வீசியது. அந்த காற்றுடன் ஒரு சிறிய பழைய கடிதம் அவன் கைகளில் விழுந்தது. கிரண் அதிர்ச்சியடைந்தான். இது தாத்தாவின் கையெழுத்தா? அவன் மெதுவாக திறந்தான். அதில் எழுதப்பட்டிருந்தது. என் செல்ல கிரணுக்கு, வாழ்க்கையில் சில விஷயங்களை நினைவில் வைத்துக்கொள். ஒன்று, காற்று போல மென்மையாக இரு, யாரையும் துன்புறுத்தாமல். இரண்டாவது, மரம் போல நிழல் கொடு, பிறர் மனதில் அமைதியாய் இரு. மூன்றாவது, கடல் போல ஆழமாக இரு, ஆனால் அமைதியை காப்பாற்று. யாராவது உன்னை கோபப்படுத்தினால் காற்றை நினை. காற்று எப்போதும் வலிமையாக இருந்தாலும் அது யாரையும் காயப்படுத்தாது. நானும் உன்னுடன் இருக்கிறேன். காற்றின் ஒவ்வொரு துளியிலும். அவன் இதை வாசித்தவுடன் கண்களில் கண்ணீர் வந்தது. அந்த காற்று மீண்டும் மெதுவாக வீசியது. நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லும் மாதிரி. மனமாற்றம். அந்த நாளிலிருந்து கிரண் மாறினான். அவன் எப்பொழுதும் அமைதியாக பேச ஆரம்பித்தான். அவனின் சிரிப்பு கிராமத்தையே மகிழ்ச்சியாக மாற்றியது. அவன் எப்போது சோகமடைந்தாலும் மரத்தின் கீழே உட்கார்ந்து காற்றுடன் பேசுவான். தாத்தா, இன்று உன்னுடைய கடிதம் நினைவுக்கு வந்தது என்று சொல்லுவான். காற்று அவன் முகத்தில் மெதுவாக பட்டதும் அவன் மனம் நிறைந்துவிடும். முடிவு. ஒரு நாள் அவன் மகளும் கேட்டாள். அப்பா, நீ ஏன் தினமும் காற்றுடன் பேசுற? அவன் சிரித்துக்கொண்டு சொன்னான். காற்றுதான் நம்முடைய நினைவுகள். நம்மை நேசித்தவர்கள் போய்விட்டாலும் அவர்களின் அன்பு இதே காற்றில் இருக்கிறது. அவளும் சிரித்தாள். அந்த இரவு இருவரும் வானத்தை பார்த்து தூங்கினர். காற்று மெதுவாக வீசிக்கொண்டிருந்தது. இசை மெதுவாக குறையும். அன்பு என்றால் அது காற்று மாதிரி. அதை நீ பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். இனிய இரவு, இனிய கனவு.